கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவாதி இந்த ஹோட்டலில் தானே இருக்கா, அவள் எப்படி பாட விடாமல் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ணன் உடனே அந்த ஹோட்டல் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. மேனேஜரும் ஐயோ பாலகிருஷ்ணன் ஐயாவா, அவர் கூப்பிட்டு போகாமல் இருக்க முடியுமா அப்படின்ட்டு குடுக்குடுன்னு வெளியில் ஓடி வராங்க. ஐயா கூப்பிட்டீங்களான்னு வராங்க. ஆமாப்பா கூப்பிட்டேன். சுவாதி ஃபோட்டோவை காட்டி இந்த பொண்ணு உங்கள் ஹோட்டலில் தானே தங்கியிருக்கிறான்னு கேட்குறாங்க. அவங்களும் ஆமாங்கிறாங்க. நாளைக்கு இந்த பொண்ணு வெளியில் வரக்கூடாது, ஹோட்டல்லையா இருந்தாலும் சரி, இல்லை கேஸு கொடுத்து எப்படியோ ஜெயிலையா இருந்தாலும் சரி, ஜெயிலில் வச்சுருங்க, வெளியில் மட்டும் வந்துடக்கூடாதுங்கிறாங்க. சரிங்க ஐயா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பொண்ணு வெளியில் வரமாட்டான்னா அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த அவனுக்கு வேண்டிய பணத்தை வாங்கிக்கோ, நான் சொன்ன மாதிரி நாளைக்கு அந்த ஸ்டேஜ் பக்கம் அவள் பாட வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஐயா
நீங்கள் சொல்லிட்டீங்களா, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கன்ட்டு போகிறாங்க மேனேஜர். என் பொண்ணு தான் எல்லாமலேயும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரணும், கண்ணு உனக்கு இப்போ சந்தோஷம் தானேன்னு பாலகிருஷ்ணன் அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்கவும், அப்பா எனக்கு சந்தோஷம் தான், அவள் வராமல் இருந்தானா நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்ட்டு போகிறாங்க.
ரூம்ல
சுவாதி நேற்று நடந்ததையே நினச்சிட்டு இருக்காங்க. கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ரேவதி வந்து சொல்கிறாங்க, இதை பாரு சுவாதி, நேற்று நடந்ததையே நினச்சிட்டு இருக்காத, இன்னைக்கு பாட்டு போட்டியில் நீ பாடணும், ப்ராக்டிஸ் இருக்குதெல்லாம் நீ போய் ப்ராக்டிஸை முடிச்சுட்டு வந்துடுங்கிறாங்க. சரிக்கா, இப்போதானே எழுந்திருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கிறாங்க.
சரி
சுவாதி எனக்கு வெளியில் ஒரு வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க ரேவதி. ரேவதி கார்த்திகிட்ட பேசலான்னு நினைக்கிறாங்க. நேற்றுலேருந்து கார்த்திகிட்ட என் மனசில் உள்ளதையெல்லாம் சொல்லலான்னு நினைக்கிறேன், ஆனால் நேற்றுலேருந்து இன்ன வரைக்கும் முடியாமையே போச்சு, இப்போ பார்த்து போய் பேசி பார்க்கலான்ட்டு ரேவதி காலிங் பெல் அடித்து கார்த்தி ரூமுக்கு போகிறாங்க. கார்த்தி ரேவதியை பார்த்ததும், என்ன ரேவதி ரெடி ஆயிட்டீங்களா, சுவாதியும் ரெடி ஆயிட்டாளாங்கிறாங்க. ஆ அவள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா, அவள் பாடுறதுக்கு நானும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன், நிச்சயமாக நல்லா பாடுவா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரேவதி. ஆமாம் நல்ல பொண்ணு தான், ஆனால் என்ன தேவையில்லாமல் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறான். அந்த பிரச்சனையிலேருந்து இப்போ அவள் வெளியில் வந்துட்டா, இப்போ அதை பற்றி அவள் யோசிக்கல, பாடுறது தான் ரொம்ப ஆர்வமாக காட்டுறா சொல்லிட்டு ரேவதி கார்த்தியை பார்த்து வெக்கப்பட்டு திரும்பி நின்று, ராஜா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்திக்கு ஃபோன் வந்ததும் ஃபோன் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துடுறாங்க. ரேவதி இதை கவனிக்கல, கார்த்தி பக்கத்தில் நிற்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு அவங்க மனசில் உள்ளதையெல்லாம் கொட்டுறாங்க.
ராஜா
நான் என்னோட மனசில் இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும், ஆனால் ஏதாவது ஒன்று வந்து தடுத்துருது. கொஞ்ச நாளாகவே நான் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன், உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணமான புதுசில் எவ்வளோ கேவலமாக உன்னை திட்டணுமோ அந்த அளவுக்கு நான் கேவலமாக திட்டி போட்டேன், கேவலமாக திட்டி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்கேன் ராஜா.
அவ்வளோ
நான் பேசுனதையெல்லாம் நீ கேட்டுட்டு ரொம்ப பொறுமையாக தாங்கிட்டேன், ஆனால் உன் இடத்துல நான் இருந்திருந்தா நிச்சயமாக இப்படி பொறுமையாக தாங்கிக்குவேன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன், உன் கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறேன், என்ன உலகமே நீ தான், இனிமேல் என்னோட வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அது உன் கூட தான், இனிமேல் உன் கூட தான் நான் வாழ போகிறேன். என் மனசில் உள்ளதை வெக்கத்தை விட்டு நான் சொல்கிறேன் ராஜா, I love you அப்படி சொல்லி திரும்பி பார்க்குறாங்க ரேவதி. அங்கே யாரையும் காணோம். அச்சோ ராஜா இங்கே தானே நின்னாரு, எப்போ போனாருன்னு தெரியல அப்படின்னு திரும்பி பார்த்த ரேவதி, ச்சே இவ்வளவு நேரமாக நம்ம வேஸ்ட்டாக இப்போ செவுத்துக்கிட்டு தான் பேசிகிட்டு இருந்தோமான்னு நினைக்கிறாங்க ரேவதி. இங்கே தானே இருந்தார், அதுக்குள்ளே எங்கே போனார், ச்சே இன்னைக்கு பேசுனதும் வேஸ்ட்டாக போச்சா, இன்னைக்கு என்னோட லவ்வை சொல்ல முடியலையேன்னு சலிச்சிட்டு நிற்கிறாங்க ரேவதி. கார்த்தி வெளியில் ஃபோன் பண்ணி பேசி முடிச்சதும் சரி சார் நான் இப்போவே வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ளே வராங்க. கார்த்தி அப்போ தான் உள்ளே வராங்க. அட கடவுளே, இவ்வளவு நேரமாக பேச முடியாமல் போச்சு, இவர்கிட்ட I love you சொல்கிறதுக்குள்ளேயே எனக்கே வயசாயிடும் போல இருக்கே, நான் எப்படி தான் சொல்லட்டும்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்பதான்
மேனேஜர் வந்து சுவாதி ரூமை பார்க்குறாங்க. சுவாதி வெளியில் வந்து அங்கே குழந்தை ஒன்று எதிர்த்தாப்புல இருந்த ரூம்ல இருந்து ஒடியந்துருது.
அந்த ரூம் கதவு லாக் ஆனதும் அந்த குழந்தை அம்மா அம்மான்னு அழுதுட்டு இருக்குது. சுவாதி பார்த்துட்டு, அடக்கடவுளே என்னடா இது, ஏமா அழுகுற, அம்மாவுக்கிட்ட போகணுமா, இரு அழுகாதான் நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு அந்த சுவாதி எதிர்த்தாப்புல இருக்கிற ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.
குழந்தை
மேனேஜர் ரூம் பாய் வச்சு தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. அந்த ரூம் பாய் எல்லாத்துக்கும் டீ காஃபி கொடுத்துட்டு வராங்க. அவங்கள கூப்பிட்றாங்க.
அந்த
பையனை கூப்பிட்டு ஏதாவது ஒரு வழியில் அந்த பொண்ணுக்கு திருட்டு பழியை சுமத்திட்டு உனக்கு நான் வேண்டிய பணம் தரேன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் அங்கேருந்து போயிடுறாங்க. சரி சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சுதான் ஆகணும், செஞ்சிடறேன் சார்ன்ட்டு போகிறாரு அந்த ரூம் பாய். இந்த பக்கம் பார்த்தா குழந்தைய காணான்னு குழந்தையோட அம்மா தேடிக்கிட்டு வராங்க. சுவாதி இதை கவனிச்சிடுறாங்க. இந்தாங்க உங்கள் குழந்தை எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஓ அப்படியா, எங்கள் வீட்டுக்காரரை பார்த்துக்க சொல்லிட்டு தான் நான் குளிச்சுட்டு இருந்தேன், அவர் ஃபோன் பேசிட்டு இருந்தவர் அப்படியே போயிட்டார் போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ வெளியில ஓடி வந்துட்டாங்கிறாங்க.
பரவாயில்லைங்க.
நான் இன்னைக்கு காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தேன், அப்பதான் உங்கள் பொண்ணை பார்த்தேன். ஜீ தமிழில் போட்டி வச்சிருக்காங்க, அதில் கலந்துக்கிறதுக்கு தான் நானும் வந்திருக்கிறேன். ஓ அப்படியா, பாட்டுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு அந்த அம்மா கேட்கவும் சுவாதி ஆமாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரூம் பாய் வந்ததும் மேடம் உங்களுக்கு காப்பி கொண்டு வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா அங்கே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம் பாய் காப்பி எடுத்து வைக்கும்போது பார்த்தா அங்கே நகை இருக்குது. அப்பாடா இதுதான் நல்ல வாய்ப்பு, மேனேஜர் சொன்ன மாதிரி செஞ்சிட வேண்டியதுதான் அப்படின்ட்டு அந்த நகை எடுத்து சுவாதியோட பேக்கில் போட்டுட்டு அந்த ரூம் பாய் எதுவும் தெரியாத மாதிரி போயிடுறாங்க. சுவாதி என் கூட அக்கா மாமா எல்லாரும் வந்திருக்காங்க இப்படியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டு, சரிங்க எனக்கு ப்ராக்டிஸ்க்கு நேரமாச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க சுவாதி. சுவாதி வெளியில வர்றதை ரேவதி பார்த்துடுறாங்க. என்ன சுவாதி இந்த ரூம்லேருந்து வர்றேங்கிறாங்க. அக்கா இந்த ரூம்ல இருந்த குழந்தை வெளியில வந்துருச்சு, அதான் கொண்டு போய் அவங்க அம்மாட்ட விட்டுட்டு வந்தேங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி கிளம்பலாமா நேராச்சுங்கிறாங்க. சுவாதி ரேவதி கார்த்தி மூணு பேரும் சரின்னு கிளம்பி அங்கே பாட்டு போட்டி நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. இங்கே அந்த ரூம் பாய் வந்ததும் மேனேஜர்கிட்ட, சார் நீங்கள் சொன்ன வேலையை கரெக்டாக கச்சிதமாக செஞ்சு முடிச்சிட்டேன் சார், நம்ம யார்கிட்டையும் மாட்டிக்க மாட்டோம், நம்ம பேரில் எந்த ஒரு சந்தேகமும் யாருக்கும் வராதுங்கிறாங்க. சரி ரொம்ப சந்தோஷம், பாலகிருஷ்ண ஐயா சொன்ன மாதிரியே நம்ம செஞ்சுட்டோம். சரி இந்தா உனக்கு பணம், உனக்கு இன்னும் வேணும்னாலும் கேளு, ஐயா கிட்ட நான் வாங்கி தரேன்னு மேனேஜர் அந்த ரூம் பாய்க்கு பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. சரி இந்த விஷயத்தை நம்ம உடனே பாலகிருஷ்ணா ஐயா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மேனேஜர் உடனே பாலகிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அந்த பொண்ணை வெளியில் வர முடியாத அளவுக்கு பண்ணிட்டேங்க ஐயா, திருட்டு பழி சுமத்திருக்கேன், இப்போ போலீஸ் வந்துருவாங்க, அவங்கள பிடிச்சிட்டு போனாங்கன்னா அநேகமாக இன்னைக்கு பொழுதுக்கும் உள்ளதையே வச்சிருப்பாங்க, வெளியில் வந்து பாட்டு பாட வரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாலகிருஷ்ணா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையா, நானும் சொன்ன வேலையை நீ கச்சிதமாக முடிச்சிட்ட, என் பொண்ணு மட்டும் இந்த போட்டியில் ஜெயிக்கட்டும், உனக்கு இன்னும் வேணுங்கிறத நான் செய்கிறேங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷங்க ஐயா, சரி வச்சுட்டுங்களா அப்படின்ட்டு ஃபோனை மேனேஜர் வைக்கிறாங்க. எங்கள் பாலகிருஷ்ணா அவங்க பொண்ணுக்கிட்ட ரொம்ப பெருமையாக பீத்திக்கிட்டு வராங்க. இதை பாருமா, நீ தான் இந்த போட்டியில் ஜெயிக்க போகிற, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறீங்கிறாங்க. அப்பா ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த சுவாதி தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தா, இப்போ அவளையும் போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு போட்டிக்கே யாருமே கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்கிறாங்க. அதுக்கு தாம்மா நான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ கவலைப்படாதீங்கிறாங்க. கப்பு பதக்கம் எல்லாமே உனக்கு தான், ஊர் முழுக்க உன்னை கொண்டாடுவாங்க, பேரு புகழ் எல்லாமே உன்னை தேடி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் சொல்கிறத கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க.
ஆமாம்மா, நான் சொல்றதெல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு நடக்கத்தான் போகுது பாரு. இந்த கிருஷ்ணனோட பொண்ணு எப்பவும் எதுலேயும் ஜெயிக்கணுங்கன்னு. கண்டிப்பா ஜெயிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனும் அவங்க பொண்ணும் வந்துட்டு இருக்காங்க. கார்த்தி, ரேவதி, சுவாதி இவங்க மூணு பேரும் போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே கார்த்திக்கு ஃபோன் பண்ணுவார். வந்து பார்த்துட்டு, என்ன சார் இந்த பொண்ணு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்களாங்கிறாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் சாருங்கிறாங்க சுவாதி. சுவாதி அவங்க சொன்ன மாதிரி நீ நல்லா பாடி ப்ராக்டிஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உன்னால் நல்லா பாட முடியுங்கிறாங்க கார்த்தி. சரி மாமா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுறேங்கிறாங்க. சரி நீ டீ காஃபி ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு கார்த்தி கேட்கவும் சுவாதி வேண்டான்னு சொல்லிடுறாங்க. ரேவதி இதுதான் நல்ல சான்ஸ், கார்த்தியை கூட்டிகிட்டு போய் தனியாக ஏதாவது பேசலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கு காஃபி குடிக்கணும் போல இருக்குது, எனக்கு வாங்கி தரியான்னு கேட்குறாங்க ரேவதி. சரிவா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ரேவதியும் காஃபி குடிக்கிறதுக்காக போகிறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் வெளியில் வர நேரம் பார்த்து கரெக்டாக பாலகிருஷ்ணனும் அவங்க பொண்ணும் வராங்க. வந்தது என்ன தம்பி வெளியில் கிளம்பிட்டீங்க போல இருக்கு, ஆமாம் எங்கே பாடுற பொண்ணை காணாங்கிறாங்க. அவங்க உள்ளதான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்படியா, சரி சரி அவங்களுக்கு என்னோட வாழ்த்து சொல்லிடு அப்படின்னு சொல்லவுமே ரேவதிக்கும் கார்த்திக்கும் ஒரு சந்தேகம் வருது. பாடக்கூடாதுன்னு விலை பேசினவர் இப்போ வாழ்த்து சொல்றாரு, இதுல ஏதோ உள்குத்தம் இருக்குதுன்னு நினச்சிட்டு போறாங்க கார்த்தி. இங்க பாலகிருஷ்ணனும் அவங்க பொண்ணும் என்னப்பா இது, அவ வரமாட்டான்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா அவ வந்து உட்காந்துருக்கா, என்னப்பா நடக்குதுங்கன்னு கேட்கவும் அந்த மேனேஜர் தான் சொல்லணும். அந்த மேனேஜர் இவ வரமாட்டான்னு என்கிட்ட சொல்லிட்டு பணத்தையும் வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டானேன்னு உடனே மேனேஜருக்கு ஃபோன் பண்றாங்க பாலகிருஷ்ணன். என்னையா அந்த சுவாதி பொண்ணு பாட வரமாட்டான்னு சொல்லி என்கிட்ட பணத்தையும் வாங்கிட்டான், ஆனா அவன் என்னடானா பாடுறதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கா, என்னையா நடக்குதுன்னு கேட்குறாங்க பாலகிருஷ்ணன். ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த பொண்ணு கண்டிப்பா பாட வரமாட்டா, இப்போ வேணா அவங்க வந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்க வேடிக்கை பாருங்கங்கிறாங்க. உன்னை நம்பலாமா அப்படின்னு பாலகிருஷ்ணன் கேட்கவும் தாராளமாக நம்பலாங்க ஐயா, அந்த பொண்ணை நான் உள்ள தள்ளறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிட்டேங்க ஐயா. அவள் பேரில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருட்டு பழியை சுமந்துக்கிட்டு அவள் ஸ்டேஷனுக்கு போக போறா, அதுக்கப்புறம் மேலே பாட முடியாது, நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் பொண்ணை பாட வச்சு ஜெயிக்க வச்சுட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் அவளுக்கு என்னதான் நடந்தா நமக்கு என்ன சாருங்கிறாங்க.
அவன்
சரி சரி நான் நினச்ச மாதிரி நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ணன் போன வைக்கிறாங்க. அவங்க பொண்ணுகிட்ட சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க இருக்க மாட்டான்னு மேனேஜர் சொல்கிறாரு. சரிவா என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்ட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. இந்த ரூமில் இந்த அம்மா குளிச்சுட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க, அவங்க வச்ச நகையை காணோம். அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க, இல்லைம்மா நீ வச்ச நகை எங்கே போயிடும், அங்கே பாரு இல்லைன்னா பீரோவில் பாருங்கிறாங்க. பீரோலையும் செக் பண்ணி பார்த்துட்டு அங்கே எல்லாம் நகை இல்லைங்க, இந்த டேபிள் மேலே தான் நான் நகையை வச்சேன், வச்ச இடத்துலேருந்து இப்போ நகையை காணான்னு பதறாங்க. அப்படியா சரி பேக்கில் தான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். இல்லைங்க பேக்ல எல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பேக்கில் இருந்து தானே நான் வெளியே எடுத்து வச்சேன், தங்க நகை தொலைஞ்சு போயிருக்கு, வாங்க சீக்கிரமாக போய் ரிசப்ஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாங்கிறாங்க. சரி வா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்து அந்த அம்மா சொல்கிறாங்க, சார் என் ரூமில் நகையை வச்சுருந்தேன் காணோம் சாருங்கிறாங்க.
மேனேஜர்
என்னங்க ரூமில் நகை வச்சிருந்ததை காணாங்கிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் இந்த ஹோட்டலில் இது வரைக்கும் நடந்ததே இல்லையேங்கிறாங்க. யாராவது புது ஆள் வந்தாங்களான்னு கேட்கவும் அந்த அம்மா ஆமாம் சுவாதிங்கிற பக்கத்து ரூம் பொண்ணு வந்தாங்கிறாங்க. ஜீ தமிழில் பாட வந்ததா வேற என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படின்னா அந்த பொண்ணை தவிர வேற யாரும் எடுக்க வாய்ப்பே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பொண்ணு போயிருக்கிற இடம் எனக்கு தெரியும், நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் தயவு செய்து இதை பெருசு பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ணனா எங்கள் ஹோட்டலோட பேர் கெட்டு போயிடும்.
அந்த
நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அந்த பொண்ணு இருக்கிற இடத்துல போய் அந்த நகையை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்கள் ஹோட்டல்லேயே இருங்கங்கிறாங்க.
அந்த லேடியும் சரி சார், எப்படியோ எனக்கு நகை கிடைச்சா போதுன்ட்டு போய் அந்த ரூமில் இருக்காங்க. பாட்டு போட்டி நடக்கிற இடத்துக்கு மேனேஜர் போலீஸை கூட்டிகிட்டு வந்து சுவாதியை அடையாளம் காட்டுறாங்க. சுவாதியை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாங்க. இங்கே வாமான்னு கூப்பிடவும் சுவாதி எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியாமல் போய் நிற்கிறாங்க.
உன் பேர்
பேர் என்ன, இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க. சார் நான் பாட்டு போட்டியில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க சுவாதி. அப்படியா, சந்தேகத்தின் பேரில் உன்னோட பேக்கை செக் பண்ணணும், பேக்கை கொடுங்குறாங்க. சார் என்ன எதுக்கு சந்தேகப்படுறீங்க, என்னோட பேக்கை வாங்கி நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நகையை காணோம், உன் பக்கத்து ரூமில் ஒரு ஃபேமிலி வந்து தங்கியிருக்காங்க, உனக்கு தெரியுமில்லங்கிறாங்க. ஆமாம் தங்கியிருக்காங்க எனக்கு தெரியும், அந்த குழந்தை கூட வெளியில் வந்துச்சே, நான் தான் கொண்டு போய் அவங்க போய் ரூமில் விட்டுட்டு வந்தேங்கிறாங்க சுவாதி.
ஓஹோ
அப்படியா, ரூமில் கொண்டு போய் குழந்தைய விடுற மாதிரி விட்டுட்டு அங்கிருந்த நகையை எடுத்துட்டு வந்துட்டியான்னு கேட்குறாங்க. சார் என்னை பற்றி இப்படியெல்லாம் பேசாதீங்கிறாங்க சுவாதி. ரூமில் இருந்த நகையை காணான்னு மேனேஜர்கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து என்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. என்னோட கடமையை நான் செஞ்சாகணும், முதல்ல அந்த பேக்கை கொடு, அதில் நகை இருக்கான்னு பார்க்கணுங்கிறாங்க. சார் நகையை காணுமா, நகை காணாத போனதுக்கும் எனக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குங்கிறாங்க சுவாதி. அவங்க ரூமுக்கு போனதே புது ஆள் நீ மட்டும்தான், அதுக்கப்புறம் தான் நகையை காணாமல் போயிருக்கு. அந்த சந்தேகத்தின் பேரில் தான் உன் பேரில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்களும் உன்னை தேடி வந்திருக்கோம், உன் ரூ உன் பேக்கை செக் பண்ணி பார்க்கணும். சார் அவங்க ரூமுக்கு போனால் நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா? அவங்க ரூம்லேயே எங்கேயாவது மறந்து வச்சிருக்கலாம், இல்லை வேறு யாராவது கூட போய் எடுத்துருக்கலாம். தேவையில்லாமல் என்னை சந்தேகப்படுறீங்க சாருங்கிறாங்க. இதை பாருமா, சந்தேகம்னு வந்துட்டா அது எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணி தான் ஆகணும். உன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எங்கள் வேலையை செய்ய விடு, முதல்ல நீ அந்த பேக்கை கொடுங்கிறாங்க. சார் நான் தான் அந்த நகையை எடுக்கலன்னு சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு என் பேக்கை கேட்குறீங்கங்கிறாங்க சுவாதி. முதல்ல கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு அதட்டினதும் சுவாதி அவங்க கையில் இருந்த பேக்கை சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் அந்த பேக்கை வாங்கி செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் நகை இருக்குது. நகையை எடுத்து காட்டுனதும் சுவாதினால இதை நம்பவே முடியல, அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க. சார் சத்தியமான இந்த நகைக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த நகையை நான் எடுக்கலை, எடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாதுங்கிறாங்க சுவாதி. இதை பாருமா, திருடிட்டு மாட்டிக்கிட்டாங்கன்னா இப்படிதாம்மா சொல்லுவாங்க, தப்பிக்கிறதுக்கு வேற வழி இப்படிதான் சொல்லி தப்பிச்சுக்குவாங்க. அதை தான் நீயும் இப்போ சொல்லிட்டு இருக்க, இதை நம்புற மாதிரி இல்லை, முதல்ல மரியாதையை ஸ்டேஷனுக்கு வா, உன்னை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சா உண்மையெல்லாம் சொல்லுவேங்கிறாங்க. சார் என்னால் வர முடியாது சார், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நான் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணவே இல்லை சார், சத்தியமாக இந்த நகையை நான் எடுக்கலை, இந்த நகைக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு போராடுறாங்க சுவாதி. அதெல்லாம் முடியாது, இப்போ நீ ஸ்டேஷனுக்கு வர முடியுமா முடியாதான்னு கேட்கவும், சார் எங்கள் அக்கா மாமா கூட வந்திருக்கேன், நான் அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் அனுமதி இல்லை, ஆனால் அவங்க வர வரைக்கும் நாங்கள் நிற்கணுமா, எங்கள் வேலையை செய்ய விடுமா, மரியாதையை இப்போ வர போறியா இல்லையா, நீ சொல்கிறத நாங்கள் கேட்கணும் போல இருக்கு, அப்படியெல்லாம் கேட்க முடியாது, கிளம்பு கிளம்புங்கிறாங்க சுவாதி. உடனே சரி சரி எங்கள் அக்கா மாமாவுக்காவது ஒரு ஃபோனாவது பண்ணி பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ரெண்டு பேர்த்தோட லைனும் கிடைக்காம சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இப்போதைக்கு ஃபோன் பண்ணவும் முடியல, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையேன்னு சுவாதி பேசாமல் இன்ஸ்பெக்டர் பின்னாடி போகிறாங்க. இங்கே கார்த்திக்கு தெரிஞ்சவங்க தான், என்னடா இது போலீஸ் வந்து இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போகுது, கார்த்தியும் காணா ரேவதியும் காணுமேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாலகிருஷ்ணனும் அவங்க பொண்ணும் சுவாதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதா பார்த்து சந்தோஷத்தில் இருக்காங்க. சுவாதி போகிற வழியிலையும் கூட கெஞ்சி பார்க்குறாங்க. சார் எங்கள் அக்காவும் மாமாவும் வந்துட்டு சார், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நான் அப்புறம் வரேங்கிறாங்க. அப்படியெல்லாம் விட முடியாதுமான்னு சொல்கிறாங்க. சார் காம்படிஷனில் கலந்துருக்கேன், நேற்று ஜெயிச்சிட்டேன், இன்னைக்கு மூணு பேர்த்தில் நானும் ஒருத்தியாக ஜெயிக்கணும் சார், தயவுசெய்து என்னை விட்டீங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா என்னோட லைஃபே வீணாக போச்சு, என்னோட லட்சியமே வீணாக போயிடும், சொன்னால் கேளுங்க சார்னு கெஞ்சிக்கிட்டு வராங்க. உன்னோட லட்சியம் லைஃபு இதெல்லாம் நீ திருடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே சுவாதியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் இப்போ அந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது சுவாதியை காணா. சுவாதி எங்கே போயிட்டா அப்படின்னு திரும்பவும் ரேவதி சுவாதிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எங்கே போனானே தெரியலையே அப்படின்னு திரும்பி வரும்போது அங்கே ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு சந்தேகத்தின் பேரில் கூட்டிகிட்டு போயிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இது அவளை சந்தேகத்தின் பேரில் கூட்டிகிட்டு போயிருக்காங்களா? அவள் என்ன அப்படி தப்பு பண்ணனா? அப்படியெல்லாம் அவள் தப்பு பண்ணுற பொண்ணே கிடையாதே. அவள் செயினெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாதுன்னு ரேவதி எவ்வளவோ அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை தான் இருந்தாலும் என்ன செய்கிறது, அந்த ரூமில் நகையை காணானதும் அந்த நகை இப்போ சுவாதி பேக்கில் தான் இருந்தது. கையும் களவுமாக மாட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே சொல்ல முடியல, ஆதாரத்தோடு அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதியும் சுவாதியும் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க. இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இந்த பொண்ணு பையில் நகை இருந்துச்சு, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரியே இந்த பொண்ணுக்கிட்ட இருந்து தான் நகையை வாங்கி நாங்கள் அவங்கக்கிட்ட இப்போ கொடுத்துட்டு வரோம். இந்த பொண்ணு செஞ்ச தப்புக்கு இவங்களை அரெஸ்ட் பண்ணி வைக்க போகிறோங்கிறாங்க. கார்த்தி உடனே ஆவேசமாக கோவப்படுறாங்க. இதை பாருங்க சார், யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு இவங்க பையில நகை இருந்ததை யாரை பார்த்தா உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவீங்களா? இவங்க காம்படிஷனில் கலந்துக்கணும், இன்னைக்கு போட்டி சார், ஃபைனல் போட்டி. சரி, அந்த நகையை யார் எடுத்தாங்கன்னு நான் சொல்கிறேன். இவங்க ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணு, இவங்கெல்லாம் அந்த நகைக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு கார்த்தி சொல்கிறாங்க. இதை பாருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நகை இந்த பொண்ணோட பையில இருந்துச்சு, நாங்கள் கையும் களவுமா இவளை பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் திருடு யார் திருடினாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பனிஷ்மெண்ட் நாங்கள் கொடுத்து தானே ஆகணும், எங்கள் வேலையை செய்ய விடுங்க சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லவும், சரி சார் உங்களுக்கு உண்மையை நான் இப்போவே நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி கார்த்தி ரேவதியை இங்கேயே இருக்க சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஹோட்டலுக்கு போய் மேனேஜர்கிட்டையும் அங்கே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கணுங்கிறாங்க. மேனேஜர் ஐயோ இதை விஷயத்தை நம்ம மறந்தே மறந்துட்டோமே, சரி செக் பண்ணாலும் ரூமுக்குள்ளே நடந்த விஷயம் எதுவும் தெரிய வாய்ப்பு இல்லையில, போய் செக் பண்ணிக்கிட்டுன்ட்டு விட்டுட்டாங்க. கார்த்தி அந்த ஒர்க் ஆகிற ஆஃபீஸ் ரூமுக்கு போகிறாங்க.
சிசிடிவி
அங்கே போய் அவங்க வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க, எனக்கு நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத பார்க்கணும், எங்கள் ரூமுக்கும் பக்கத்து ரூமுக்கும் இடையில யாராவதுலாம் போனாங்க வந்தாங்கங்கிறத நான் தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க.
கொஞ்சம்
சார் அப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் போட்டு காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை சார் இது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் போட்டு காட்டித்தான் ஆகணும்னு கார்த்தி கேட்டதுக்கு அப்புறமா அந்த ரூம் பாயும் சரி சார் நான் போட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு போட்டு காட்டுறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பக்கத்து ரூமுக்கு சுவாதி குழந்தைய தூக்கிட்டு போகிறது தெரியுது. பின்னாடியே காப்பி கொண்டு போகிற மாதிரி ரூம் பாய் போகிறது தெரியுது. அதுக்கப்புறம் ரூம் பாய் திருட்டு மொழி முழிச்சிட்டு வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் தான் பின்னாடி சுவாதியும் வராங்க. இவ்வளவு இடையில தான் ஏதோ நடந்திருக்கு, கண்டிப்பாக அந்த ரூம் பாய் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு கார்த்திக்கு சந்தேகம் வந்ததும் ரிசப்ஷனுக்கு வராங்க. ரிசப்ஷனில் வந்ததும் மேனேஜர்கிட்ட அந்த ரூம் பாய் வர சொல்லுங்கிறாங்க. அந்த கௌதம்ங்கிற ஒரு பையன் வரான். அவனை அடிச்சு நொறுக்குறாங்க கார்த்தி. உண்மையை சொல்லுடா, சொல்ல போறியா இல்லையா, நான் கொடுக்குற அடி கம்மி தான், போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் நீ சிக்கிட்ட அவங்க கவனிக்கிற விதமே வேற, இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்ல கேட்கவும் அந்த பையனும் உண்மையை சொல்லிடுறாரு. ஆமாங்க சார், இந்த மேனேஜர் செய்ய சொல்லித்தான் நான் செஞ்சேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி செஞ்சுட்டேன் சார், எனக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை சார், தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க, எது கேட்குறதா இருந்தாலும் மேனேஜரை கேட்டுக்கோங்கிறாங்க. ஓஹோ, நீங்களும் இதுக்கு களவாணி தானா, களவுத்தனம் பண்ணிட்டு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீங்கள் சுவாதியை காட்டி கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க.
கூட்டு
சார் தப்பு தப்பாக பேசாதீங்க, இந்த மாதிரி ஹோட்டல்லாம் இது வரைக்கும் எதுவுமே நடந்தது இல்லைங்கிறாங்க. நடக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் நடந்ததாக ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்துதான் ஆகணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லை நான் சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டி நான் உண்மையை ஒத்துக்க வைக்கட்டுமான்னு காட்டி மிரட்டினதுக்கு அப்புறமா மேனேஜர் சரி சார் நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறமா கிருஷ்ணா ஐயா பணத்தை கொடுத்து அவங்க பொண்ணு பாடணும், இந்த பொண்ணை எப்படியாவது நீ வெளியில் அனுப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் நான் இந்த பொண்ணு பேரில் திருட்டு பழியை சுமத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். எல்லாம் பாலகிருஷ்ணா ஐயா சொன்னதுனால தான் நான் இப்படி செஞ்சேன்னு மேனேஜரும் ஒத்துக்கிறாங்க. இது கேட்ட இன்ஸ்பெக்டர் கார்த்தியை பாராட்டுறாங்க. சாரி சார், இது தெரியாமல் நான் அந்த பொண்ணை நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஆனால் என்ன சார் செய்யறது, எங்கள் கண்ணுக்கு எது ஆதாரமாக கிடைக்குதோ அதை தானே நாங்கள் பார்க்க முடியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்கள் கவனிக்க முடியாதுல்லங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சரி சார், உங்கள் கடமையை நீங்கள் செஞ்சீங்க. சரி இப்போ வீட்டு சுவாதியை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோங்கிறாங்க.
எங்கள்
சரி சார், தாராளமாக கூட்டிகிட்டு போங்க, தப்பு செஞ்சது யாருன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கிறோங்கிறாங்க. சரி பாலகிருஷ்ணா ரொம்ப பெரிய ஆள், அவர்கிட்ட மோத முடியாதேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி விடுங்க சார், அவரும் பாட்டு போட்டியில் அவங்க பொண்ணை கலந்துக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, பாட்டு கச்சேரி முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்து பேசிக்கிறேங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி சார்
ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக முடிக்கிறீங்களே, அதுவே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
அடுத்தது
மேனேஜரை திட்டி விடுறாங்க. இதை பாருங்க, பணத்துக்காக உங்கள் ஹோட்டலை நம்பி வந்தவங்க பேரில் இப்படி திருட்டு பழி சுமத்திருக்கீங்க, அவங்களும் நகையை காணாங்கிற பரிதாபத்தில் இருக்காங்க, இவங்க நகையை எடுக்கலைங்கிற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்தவங்களை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டீங்களே சார், அவங்களுக்கு நடந்துட்டு இருக்குது, அவங்க அங்கே பாட போனால் தானே அவங்க ஜெயிக்க முடியும், ஏன் சார் இந்த மாதிரி எல்லாம் கீழ்த்தரமான வேலை பார்க்குறீங்க, இனிமேல் பணத்துக்காக இப்படியெல்லாம் வேலை பார்க்காதீங்கன்னு இன்ஸ்பெக்டர் மேனேஜரை திட்டி விடுறாங்க.
போட்டி
மேனேஜரும் சரி சார், இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்காதுன்ட்டு போகிறாங்க. கார்த்தி சுவாதியை கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஜில் பாட வைக்கிறாங்க. அங்கே ரெண்டு பேர் பாடி முடிச்சுட்டாங்க. சுவாதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக சுவாதி சுவாதின்னு கூப்பிட்டு ஃபைனலை முடிக்க போகிற நேரத்தில் சுவாதி வந்துடுறாங்க. சுவாதி வந்ததும் எல்லாரும் அங்கே அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. இங்கே பாலகிருஷ்ணனுக்கும் அவங்க பொண்ணுக்கும் அவங்க கண்ணை நம்பவே முடியல. ஐயோ நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினச்சோம், இப்போ வந்து கரெக்டான நேரத்தில் மாதம் வந்து நிற்கிறாளே, அப்பா கண்டிப்பாக நான் தோக்கிறது உறுதி, இவ தான் ஜெயிக்க போகிறா, இவ எப்படியோ வெளியில் தப்பிச்சு வந்துட்டா பாருங்கங்கிறாங்க. பாலகிருஷ்ணன் உடனே ஃபோன் பண்ணி மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன மேனேஜர் அந்த பொண்ணை திருட்டு பேரில் கொண்டு போய் எவ்வளோ தள்ளுன்னு சொன்னீங்க, இப்போ அவள் பாடுறதுக்கு வந்து நிற்கிறாங்கிறாங்க. சார் எல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ்க்கு பார்க்குற வேலை, அதில் உண்மை என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த கார்த்தி பையன் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டான். போலீஸ் ஸ்டேஷனில் என்னால் பதில் பேச முடியல, நம்ம எல்லாருமே மாட்டிக்கிட்டோம் சார், இருந்தாலும் அவன் தான் பெருந்தன்மையாக சரி விடுங்க சார், இந்த போட்டி மட்டும் நல்லபடியாக நடக்கட்டும், அதுக்கப்புறம் நானே அந்த பாலகிருஷ்ணனை பார்த்து பேசிக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டேன் சார், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, தயவுசெய்து என்னை ஆளை விட்டுருங்க சார்னு மேனேஜர் அங்கேருந்து தப்பிக்க வழி பார்க்குறாங்க.
பால
பாலகிருஷ்ணனுக்கு இது ரொம்ப அசிங்கமாக போயிடுது. ஐயய்யா இப்போ திரும்பி நேருக்கு நேராக வந்தானா முகத்துக்கு நேராக எல்லாரும் முன்னாடியும் கேள்வி கேட்பானே, அசிங்கப்பட்டு போயிடணுமே, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி சுவாதியோட வந்து நிற்கிறாங்க. ரேவதியும் வந்திருக்காங்க. பாலகிருஷ்ணனை பார்க்குறாங்க. அப்படியே ஏற இறங்க பார்த்துட்டு ச்சே இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்க்குறாங்க.
பால
பாலகிருஷ்ணன் கார்த்தியை பார்த்து அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இந்த பக்கம் சுவாதி நல்லா பாடிக்கிட்டு இருக்காங்க. சுவாதி பாட பாட ரேவதி இங்கே கார்த்தியை பார்த்து ரசிக்கிறாங்க. எப்படியாவது இன்னைக்கு ஊருக்கு போகிறதுக்குள்ளேயா கார்த்திகிட்ட என்னோட காதலை சொல்லியே ஆகணும், இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனை நம்ம இது நாள் வரைக்கும் மிஸ் பண்ணது தப்பு, இதுக்கப்புறமா நம்ம காதலை இவர்கிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது, அம்மா விட்டுட்டா நம்மளை மாதிரி முட்டாள் வேறு யாருமே இருக்க முடியாது, என்னோட காதலை கண்டிப்பாக நான் கார்த்திகிட்ட இப்போ எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு ரேவதி ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சொல்லாம
அங்கே சுவாதி அழகாக பாடி முடிச்சிடுறாங்க.
ஸ்டேஜ்
இதில் ஃபைனலில் யார் ஜெயிச்சாங்கன்னு கூப்பிட்டு பேர் சொல்லி சுவாதிக்கு தான் மெடலும் ப்ரைஸும் கொடுக்குறாங்க. சுவாதி அழகாக பரிசை தட்டிக்கிட்டு வராங்க. இதை பார்த்த ரேவதியும் கார்த்தியும் ரொம்ப பெருமைப்படுறாங்க.
சுவாதி.
மேலும் மேலும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீ பயன்படுத்திக்கணும், கண்டிப்பாக இனிமேல் நீ பெரிய அளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. அப்படியே மாமா எனக்கு கேட்குறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மாவை நினச்சா தான் பயமாக இருக்குதுங்கிறாங்க. ஒன்றும் பயப்படாத, நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே உன்னோட பேரும் புகழும் உச்சக்கட்டத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவே உன்னை பார்த்து பாராட்ட போகிறாங்க பாருங்கிறாங்க கார்த்தி. ஆமாம் சுவாதி, அம்மா எல்லாம் முன்ன மாதிரி இல்லை. இப்போ கார்த்தி என்ன சொன்னாலும் அம்மாவும் கேட்டுக்கிறாங்க. இப்போ அம்மாவும் வெளி உலகம் போய் பொண்ணுங்க பார்க்கணும் பழகணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனால நீ நிச்சயமா ஜெயிச்சதை அம்மாவுக்கு தெரிஞ்சால் சந்தோஷம்தான் படுவாங்க, உன் மேலே கோவப்பட மாட்டாங்கன்னு ரேவதி சொல்லவும் சுவாதி அப்படி இருந்தால் நல்லதுதான்க்கா, அம்மா என்னை பாராட்டினாங்கன்னா எனக்கு அவ்வளவு பரிசும் கிடைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்குங்காங்கிறாங்க சுவாதி. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கார்த்தி ரேவதியும் சுவாதியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடியே சந்திரா ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை எப்படி முறியடிக்க போகிறாங்க கார்த்தி அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.